ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா வட்டமேசை மாநாடுகள். சரியா? ஸோ அந்த வட்டமேசை மாநாடுகள் எதுக்காக நடக்குது, அந்த வட்டமேசை மாநாடுகள் நடத்துறதுக்கான காரணம் என்னது, காங்கிரஸ் கலந்து கொள்வதற்கான காரணம் என்ன, காங்கிரஸ் ஏன் கலந்து கொள்ளலை அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஆரம்ப காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருப்போம். என்னன்னு கேட்டிங்கன்னா சைமன் குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1927 நவம்பர் 8 காலகட்டங்கள்லாம் அமைச்சிருப்பாங்க. சைமன் குழு 1927 நவம்பர் 8 காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. அந்த சைமன் குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1928 பிப்ரவரி 3. ஓகேவா? அந்த சைமன் குழு அப்படின்றது எதுக்காக வருதுன்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் ஆக்ட், அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப் படுகொலை, ஜாலியன்வாலாபாக் படுகொலை, ஸோ அதோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அரசியல் நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா அதோட மாற்றம் வேறு மாதிரி இருந்துச்சு. சரியா? அரசியல் நிலைமை வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த அரசியல் நிலைமையை வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியர்களோட தேவை என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அறிந்து கொள்வதற்காக வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருக்கும். அந்த சைமன் குழு நம்ம எதிர்க்கிறதுக்கான காரணம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்போம். சைமன் குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூட இந்தியர்கள் இல்லை, ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எதிர்த்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்போம். சரியா? ஸோ அந்த சைமன் குழு ரிப்போர்ட் கொடுத்தது எப்பன்னு கேட்டிங்கன்னா 1930 காலகட்டங்களில். சரியா? சைமன் குழுவோட அறிக்கை வெளியிட்டிருப்பாங்க. சரியா? அந்த சைமன் குழுவோட அறிக்கையில் என்ன சொல்லியிருப்பான்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு முடிவும் எட்டணும்னா, அதாவது எந்த ஒரு முடிவும் எடுக்கணும்னா நம்ம வட்டமேசை மாநாடுகள் நடத்தணும். அந்த வட்டமேசை மாநாடுகளோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அரசியல் நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆராயணும் அப்படின்ற ஒரு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. சரியா? ஸோ அதோட பின்னணியில பார்த்தீங்கன்னா வட்டமேசை மாநாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அந்த வட்டமேசை மாநாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நடத்துனாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தாச்சு. சரி, அந்த வட்டமேசை மாநாடுகளுக்கு யார் தலைமை தாங்கினாங்க, அதுல என்னென்ன விவாதங்கள் நடந்துச்சு அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் 3 வட்டமேசை மாநாடுகள் நடந்திருக்கும். சரியா? ஸோ அந்த வட்டமேசை மாநாடுகளில் முதலாவது வட்டமேசை மாநாடு தான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட். சரியா? ஸோ முதலாவது வட்டமேசை மாநாடு. சரியா? ஸோ முதலாவது வட்டமேசை மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடந்திருக்கும்னு கேட்டீங்கன்னா லண்டன்ல நடந்திருக்கும். சரியா? ஸோ லண்டன்ல நடந்திருக்கும். அதுக்கு தலைமையேற்றது யாருன்னு கேட்டீங்கன்னா ராம்சே மெக்டொனால்டு. சரியா? ராம்சே மெக்டொனால்டு அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா தலைமையேற்று இருப்பாங்க. ஓகேவா? லண்டன்ல நடந்திருக்கும், ராம்சே மெக்டொனால்டு தலைமையேற்று இருப்பாங்க. ஓகேவா? ஸோ எப்பத்துலேருந்து எப்போ வரைக்கும் நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா 1930 நவம்பர் 12லேருந்து 1931 ஜனவரி 19 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ 1930 நவம்பர் 12லேருந்து 1931 ஜனவரி 19 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ எத்தனை பிரதிநிதிகள் கலந்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 89 பிரதிநிதிகள். அதாவது 89 பிரதிநிதிகள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு இருப்பாங்க. காங்கிரஸ் கலந்துக்குச்சா அப்படின்னு கேட்டால் காங்கிரஸ் கலந்து கொள்ளல. சரியா? காங்கிரஸ் கலந்து கொள்ளாததற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அன்றைய காலகட்டங்கள்ல இந்தியாவில் என்ன நடந்துட்டு இருக்கு, சட்ட மறுப்பு இயக்கம் நடந்துட்டு இருக்கு. சரியா? ஸோ அந்த சட்ட மறுப்பு இயக்கம் நடக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கலந்து கொள்ள முடியாது.
ஓகேவா? ஸோ அந்த முதலாவது வட்டமேசை மாநாடுகள்ல யார் கலந்துக்கினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியா சார்பில் இருந்த உறுப்பினர்கள், மன்னர் மாநில பகுதிகளில் இருந்த உறுப்பினர்கள், சரியா, இங்கிலாந்துல அதாவது இங்கிலாந்து அரசியல் கட்சி தலைவர்கள், சரியா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு இருப்பாங்க. ஓகேவா? காங்கிரஸ் கலந்துக்கல. சரியா? காங்கிரஸ் கலந்துக்கல. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க பல்வேறு பகுதிகளில் சட்ட மறுப்பு இயக்கம் நடந்துட்டு இருக்கு. சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால காங்கிரஸ் கலந்துக்கல. சரியா? ஸோ அந்த முதலாவது வட்டமேசை மாநாடுகள்ல என்னென்ன விவாதங்கள் நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியாவோட கூட்டாட்சி, ஓகேவா, ஃபெடரல், ஓகேவா, அந்த கூட்டாட்சி பற்றி விவாதம் நடந்துச்சு. ஓகேவா? இந்தியாவுல கூட்டாட்சி எப்படி இருக்கு, கூட்டாட்சி செயல்படுத்தலாமா, அதை பத்தின விவாதங்கள் நடந்துச்சு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்சித்துறை, சட்டத்துறை, இது பத்தின விவாதங்கள் நடந்துச்சு. இந்தியாவோட நிர்வாகம் எப்படி இருக்கு, இந்தியாவுல சட்டங்கள் எப்படி இருக்கு, ஓகேவா? ஸோ அதோட மக்கள் பிரதிநிதிகள் மூலமா தேர்வு செய்யற உறுப்பினர்களோட பொறுப்பாக்கல், அதாவது அவங்களுக்கான பொறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தலாமா இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கலாமா. ஸோ அது மட்டும் இல்லாம கூட்டாட்சி பற்றிய ஒருமித்த கருத்து உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கும். ஆனா வட்டமேசை மாநாடுகள், முதலாவது வட்டமேசை மாநாடுகள் தோல்வி அடைகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கலந்து கொள்ளல. அது மட்டும் இல்லாம சிறுபான்மையினர் பற்றின விவாதங்கள், அதாவது மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, சிறுபான்மையினர் பற்றிய விவாதங்கள், அது மட்டும் இல்லாம ஒருமித்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. சிறுபான்மையினருக்கான நலன் சார்ந்தது, ஓகேவா, ஒதுக்கப்பட்டோருக்கான நலன் சார்ந்த கருத்து வேறுபாடுகள்னால முதலாவது வட்டமேசை மாநாடு தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ வட்டமேசை மாநாடுகள்ல முதலாவது வட்டமேசை மாநாடுகள்ல காங்கிரஸ் கலந்து கொள்ளாததற்கு காரணம் என்னன்னு கேட்பாங்க, சட்ட மறுப்பு இயக்கம் நடந்து கொண்டு இருந்ததுனால. ஓகேவா? ஸோ முதலாவது வட்டமேசை மாநாடு எங்க நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா லண்டன். யார் தலைமையேற்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ராம்சே மெக்டொனால்ட். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா விவாதங்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? நம்ம காலங்காலமாக பார்த்தீங்கன்னா வட்டமேசை மாநாடுகள்னு என்ன, ஓகேவா? ஸோ அந்த வட்டமேசை மாநாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நடந்துச்சு, யார் தலைமை தாங்கினாங்க, அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விஷயம் போது இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதலாவது வட்டமேசை மாநாடு தோல்வி அடைந்ததற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைஸ்ராய் மட்டும் இல்லாம ஆங்கிலேய அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ஞ்சாங்க. ஸோ அதோட பின்னணி என்னது, காங்கிரஸ் கலந்துக்கல. காங்கிரஸ் கலந்து கொண்டா சரியா அவங்களுக்கான அரசியல் நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ என்ன தேவை அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா அடுத்து ரொம்ப முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பாங்க. எதுன்னு கேட்டீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம். சரியா? காந்திக்கும் இர்வினுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் போடலாம் அப்படின்றது. ஓகேவா? ஸோ ஏன்னா ஆல்ரெடி காந்தி என்ன கேட்டிருப்பாரு, ஒரு 11 அம்ச கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாரு. ஸோ அதோட பின்னணியில தான் பார்த்தீங்கன்னா அது இர்வின் அக்செப்ட் பண்ணாதனால தான் என்ன நடத்தியிருப்பாங்க, சட்ட மறுப்பு இயக்கமே பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ காந்தி இர்வின் ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா நடக்குது. அதோட பின்னணியில பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பாக பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வட்டமேசை மாநாடுகள் பார்த்தீங்கன்னா கலந்து கொள்வார். ஓகேவா? ஸோ ராம்சே மெக்டொனால்ட் அவருடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா தெளிவா இல்லை. முதலாவது வட்டமேசை மாநாடுகள்ல ராம்சே மெக்டொனால்டோட விளக்கம் பார்த்தீங்கன்னா தெளிவா இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தொடர்ந்து சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்திட்டு இருக்கு இந்தியா முழுக்க.
ஓகேவா? ஸோ அதனால காந்தி இர்வினோட ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய தேவையா இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம வைஸ்ராய் இர்வின், காந்தி பிற காங்கிரஸ் உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை செய்ய அறிவிப்பு வெளியிடுவார் இர்வின். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா அவரை விடுதலை பண்ணி அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் நடத்தி அதன் மூலமா காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ள வைக்கலாம் அப்படின்றதுக்காக. ஓகேவா? ஸோ அந்த அறிவிப்பு வெளியானது வந்து பார்த்தீங்கன்னா 1931 ஜூன் 25. ஓகேவா? ஸோ காந்தி இர்வின் ஒப்பந்தத்தோட பின்னணி என்னன்னு கேட்டீங்கன்னா ராம்சே மெக்டொனால்டோட விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா இல்லை, சிறுபான்மையினர் பற்றிய விவாதங்கள் அதிகமா போயிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தொடர்ந்து சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டே இருக்கு. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மீதான தடையை வந்து பார்த்தீங்கன்னா விலக்கணும். சரியா? ஸோ இதெல்லாம் நடக்கணும்னா அப்படின்னா என்ன நடக்கணும்னு கேட்டீங்கன்னா காந்தி இர்வினை பார்த்தீங்கன்னா சந்திக்கணும். அந்த காந்தி இர்வினை சந்திக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தவங்க யார் யாருன்னு கேட்டீங்கன்னா சாப்ரு, தேஜ் பகதூர் சாப்ரு, ஜெயகர், சீனிவாச சாஸ்திரி. சரியா? ஸோ இவங்களோட முயற்சினால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும், காந்தி இர்வின் சந்திப்பே நடந்திருக்கும். காந்தி இர்வின் ஒப்பந்தமே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ பின்னால வந்து பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடக்குது, அதை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ காந்தி இர்வினும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா 1931 பிப்ரவரி, சரியா? 1931 பிப்ரவரி 17ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மார்ச் 5 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. 31 பிப்ரவரி மாசத்துல இருந்து மார்ச் 5 வரைக்கும் நடக்குது. மார்ச் 5, ஓகேவா? மார்ச் 5 தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ 1931 மார்ச் 5 வந்து பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேவா? ஸோ அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சட்ட திருத்தம் பற்றிய, ஓகேவா, சட்ட சீர்திருத்தம் பற்றிய தெளிவான வரையறை. ஓகேவா? ஸோ அரசியல் சட்ட சீர்திருத்தம் அதை பத்தின தெளிவான வரையறை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வட்டமேசை மாநாடுகள்ல காங்கிரஸ் கலந்து கொள்ளணும். ஓகேவா? வட்டமேசை மாநாடுகள்ல காங்கிரஸ் கலந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். சரியா? ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா விலக்கி கொள்ளணும். யாரு? காங்கிரஸ். சரியா? சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டு வட்டமேசை மாநாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளணும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளுக்கடை மறியல் நடத்தலாம். ஓகேவா? கள்ளுக்கடை மறியல் நடத்தலாம், ஆனால் அமைதியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைஸ்ராய் இர்வின் பர்மிஷன் கொடுப்பார். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரசியல் வழக்குகள், முக்கிய தலைவர்கள், அது மட்டும் இல்லாமல் அதாவது போராட்டம் பண்ண தலைவர்கள் மேல இருக்கிற வழக்குகள் பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இர்வின் கிட்ட காந்தி கேட்டிருப்பார். ஓகேவா? ஸோ அதோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம அரசியல் கைதிகள், ஓகேவா, கைதிகளை வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி கேட்டிருப்பாரு. கைதிகளை விடுதலை பண்ணணும்ட்டுன்னு. ஆனா முக்கிய கைதிகளான பகத்சிங், சுகாதேவ், ராஜகுரு இவங்களை தவிர எல்லாரையும் விடுதலை பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இர்வின் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் சட்ட சீர்திருத்தம் பற்றிய ஒரு தெளிவான வரையறை வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வட்டமேசை மாநாடுகளில் காங்கிரஸ் கலந்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளுக்கடை மறியல் அமைதியான முறையில் நடத்தலாம், அரசியல் வழக்குகளை வாபஸ் வாங்கிக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பகத்சிங், சுகாதேவ், ராஜகுரு தவிர மற்ற தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி கேட்டிருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கைப்பற்றப்பட்ட, ஓகேவா, அன்றைய போராட்டத்தின் பொழுதும் பார்த்தீங்கன்னா கைப்பற்றப்பட்ட நகரம் சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா இர்வின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதோட பின்னணியில பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் இரண்டாவது வட்டமேசை மாநாடுகளில் கலந்து கொள்றாரு. ஸோ அப்படி போற காலகட்டங்களில் தான் பார்த்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை ஏளனமா பேசியிருப்பார், கிண்டலா பேசியிருப்பார். பக்கிங்காம் அரண்மனை படிக்கட்டுகளை மிதிக்க தகுதியற்றவர் காந்தியடிகள், ஓகேவா, அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னுலாம் பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை வந்து பார்த்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஏளனமா பேசியிருப்பாங்க. ஸோ அதையும் மீறி காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறார். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை பத்தினா பார்த்தீங்கன்னா நேரு சுபாஷ் சந்திர போஸோட கூற்றுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியா மீதான இங்கிலாந்தின் கட்டுப்பாடு குறையல. ஓகேவா? காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் இந்தியா மீதான இங்கிலாந்தோட கட்டுப்பாடு இன்னும் குறையல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரு சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தமும் பார்த்தீங்கன்னா அதே மீறி வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்றாங்க. ஓகேவா? அக்செப்ட் பண்ணிட்டு அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா முறைப்படி எந்த காங்கிரஸ் செக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்ந்த நபர்கள் ஏற்றுக்கொள்றாங்கன்னு கேட்டீங்கன்னா கராச்சி மாநாடு. சரியா? காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாநாடு எதுன்னு கேட்பாங்க, கராச்சி மாநாடு. அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமையேற்றது யாருன்னு கேட்டீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். சரியா? சர்தார் வல்லபாய் பட்டேல் நமக்கு தெரியும். சர்தார் அப்படின்ற பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா யார் கொடுத்திருப்பாங்க பட்டேலுக்கு? தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சரியா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான பேரு சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பிஸ்மார்க்னு சொல்லுவாங்க. சரியா? இந்தியாவின் பிஸ்மார்க் அப்படின்ட்டு சொன்ன நபர் யார்? தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம அதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அந்த இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள் நடத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்த்தோம். சரியா? ஸோ அந்த மாநாட்டில் எத்தனை பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா கொஸ்டினா இருக்கும். ஓகேவா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 107 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள்ல கலந்துப்பாங்க. ஓகேவா? எத்தனை பேர்? 107 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. 1931 காலகட்டங்களில் இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஓகேவா? ஸோ எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா 107 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம என்னென்ன விவாதங்கள் நடக்கும்? இப்போ முதலாவது வட்டமேசை மாநாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கூட்டாட்சி பற்றிய விவாதம் நடந்திருக்கும், சிறுபான்மையினருக்கான தனி தொகுதி பற்றிய விவாதங்கள் நடந்திருக்கும். சரியா? ஸோ கூட்டாட்சி பற்றி ஒருமித்த கருத்து வேறுபாடுகள் நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவாதங்களா இருந்துச்சு, ஆட்சித்துறை, சட்டத்துறை. ஸோ அது போல இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள் பார்த்தீங்கன்னா என்னென்ன விவாதங்கள் நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசியல் சட்ட அமைப்பு, அதாவது டொமினியன் ஸ்டேட்டஸ் பத்தின விவாதம் நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாம சிறுபான்மையினருக்கான வகுப்புவாத பிரதிநிதித்துவம், ஓகேவா, சிறுபான்மையினருக்கான வகுப்புவாத பிரதிநிதித்துவம் பத்தின ஒரு விவாதம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ இந்த சிறுபான்மையினருக்கான வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை பார்த்தீங்கன்னா அம்பேத்கரும் ஜின்னா அவர்களும் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அம்பேத்கர் ஜின்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த சிறுபான்மையினருக்கான வகுப்பாத பிரதிநிதித்துவம், அதாவது தனி தொகுதி கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஆனா காந்தியடிகளோட பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கும். ஓகேவா? மிகப்பெரிய அரசியல் தலைவராக இருந்த காந்தியடிகளோட பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஎஃப் ஆண்ட்ரூஸ் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, காந்தியோட தோல்வி ஒரு மகத்தான தோல்வி, இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள்ல காந்தியோட தோல்வி ஒரு மகத்தான தோல்வி அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிஎஃப் ஆண்ட்ரூஸ் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பா கலந்து கொண்ட ஒரே ஒரு பிரதிநிதி யாருன்னு கேட்டீங்கன்னா காந்தியடிகள். இரண்டாவது வட்டமேசை மாநாடுகள்ல காங்கிரஸ் சார்பாக கலந்து கொண்ட ஒரே ஒரு பிரதிநிதி யாருன்னு கேட்டீங்கன்னா காந்தியடிகள். ஓகேவா? வைஸ்ராயின் நியமன உறுப்பினர், வைஸ்ராய் கவுன்சில்ல இருக்கிற நியமன உறுப்பினர்கள்ல யார் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சரோஜினி நாயுடு, மதன் மோகன் மாளவியா. சரியா? சரோஜினி நாயுடு, மதன் மோகன் மாளவியா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. இரண்டாவது வட்டமேசை மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி. ஏன்னா காந்தியடிகளோட பேச்சுவார்த்தைன்னா அது எடுபடலை. சரியா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்த போறோம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் அறிவிப்பார். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுக்கு பிறகு மீண்டும் சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. ஸோ அந்த மீண்டும் போராட்டம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா 1932 ஜனவரி 3 காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி சிறையில் வச்சிருவாங்க. எந்த சிறைன்னு கேட்டா பூனாவில் இருக்கிற எர்வாடா சிறையில வந்து பார்த்தீங்கன்னா சிறை வச்சிருவாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்திருப்போம். ஓகேவா? சட்ட மறுப்பு இயக்கத்தோட பின்னணியிலும் பார்த்தீங்கன்னா 1930 காலகட்டங்கள்ல 1930 மே 4 காலகட்டங்கள்லயும் பூனாவில் எர்வாடா சிறையில தான் பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை சிறை வச்சிருப்பாங்க. ஓகேவா? இரண்டாவது வட்டமேசை மாநாடுகளில் கலந்து கொள்ளணும் அப்படின்ற காரணத்துக்காக காந்தியடிகள் வந்து விடுதலை பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்ட மறுப்பு இயக்கத்தோட பின்னணி மீண்டும் தொடங்கப்பட்ட சட்ட மறுப்பு இயக்கத்தோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. காங்கிரஸ் சார்ந்த சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பறிமுதல் செஞ்சிருப்பாங்க. ஓகேவா? நேருவோட தாயார் சொரூபராணி, ஓகேவா, சொரூபராணியை தாக்கியிருப்பாங்க. ஓகேவா? அடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கஸ்தூரிபாய் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா போராட்டம் பார்த்தீங்கன்னா நடந்து காங்கிரஸ் சார்ந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பாத தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. ஒரு கம்யூனல் ரெப்ரசன்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. ஓகேவா? 1932 காலகட்டங்கள்ல ராம்சே மெக்டொனால்டு அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வகுப்பாத தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த வகுப்பாத தீர்வு, வகுப்பாத பிரதிநிதித்துவத்தின் தந்தை அப்படின்னு சொன்னா மிண்டோ, வகுப்பாத பிரதிநிதித்துவத்தின் கொடை அப்படின்னு சொன்னா ராம்சே மெக்டொனால்டு. வகுப்பாத பிரதிநிதித்துவத்தின் கொடை, வகுப்பாத பிரதிநிதித்துவ கொடை யாருன்னு கேட்டீங்கன்னா ராம்சே மெக்டொனால்டு. ஓகேவா? வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தின் கொடை வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தின் தந்தை அப்படின்னு சொன்னாங்க பார்த்தோன்னா மிண்டோ. ஓகேவா? ஸோ அதோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரெப்ரசன்டேஷன்ஸ்னா என்னென்ன கம்யூனல் ரெப்ரசன்டேஷன்ஸ் அறிவிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம், சீக்கியர், ஐரோப்பியர். ஓகேவா? அவங்களுக்கான தனி தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. முஸ்லீம், சீக்கியர், ஓகேவா, ஆங்கிலோ இந்தியன்ஸ் அதாவது ஐரோப்பியர் அவங்களுக்கான தனி தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. அது மட்டும் இல்லாம மராத்தியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியா 7 இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி இருப்பாங்க. ஓகேவா? தாழ்த்தப்பட்டவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்திருப்பாங்க. இது அம்பேத்கர்லாம் பார்த்தீங்கன்னா வரவேற்பார் ஆரம்ப காலகட்டங்கள்ல. பின்னாடி பார்த்தீங்கன்னா காந்தியடிகளோட உண்ணாவிரத போராட்டத்தினால அம்பேத்கர் தன்னுடைய தனி தொகுதி கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டிருப்பார். ஓகேவா? சோ இந்த தீர்வு, அதாவது இந்த தீர்மானங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டோர் இந்துக்களிடமிருந்து நிரந்தரமாக பிரிப்பதற்கான ஒரு தீர்மானம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சோ அது மட்டும் இல்லாம இதோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா பூனா உடன்படிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பாங்க. ஓகேவா? பூனா உடன்படிக்கை. சோ காந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனி தொகுதி எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 1932 செப்டம்பர் 20 காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதத்தை அறிவிப்பார். 1932 செப்டம்பர் 20 காலகட்டங்கள்ல உண்ணாவிரதத்தை அறிவிப்பார். சரியா? ஸோ அந்த உண்ணாவிரதத்தோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா 1932 செப்டம்பர் 26 காலகட்டங்கள்ல அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஓகேவா? அதுதான் பார்த்தீங்கன்னா பூனா உடன்படிக்கை. சரியா? அந்த பூனா உடன்படிக்கையின் படி என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா தனி தொகுதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? முஸ்லீம், சீக்கியர், ஓகேவா, அது மட்டும் இல்லாம ஐரோப்பியருக்கான தனி தொகுதியும் பார்த்தீங்கன்னா தனி தொகுதி அப்படின்ற ஒன்னே இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இந்துக்களை போலவே பொது தொகுதியில, சரியா, மற்ற உறுப்பினர்களும் வாக்களிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்மொழிந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா 71 தொகுதிகளா இருந்தது அவங்க பார்த்தீங்கன்னா 148 தொகுதிகளா பார்த்தீங்கன்னா உள் ஒதுக்கீடு. ஓகேவா? அம்பேத்கர் அவருடைய பேச்சுவார்த்தையின் படி வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் மாத்தி கொடுத்திருப்பார். 71 தொகுதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா 148 தொகுதிகளா பார்த்தீங்கன்னா மாத்தி கொடுத்திருப்பார். அது மட்டும் இல்லாம சட்டப்பேரவையில வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளியில 18% இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? சோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா தீண்டத்தகாதோர் இந்தியாவின் ஹரிஜன் கடவுளின் குழந்தைகள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாங்க. ஓகேவா? தீண்டத்தகாதோர் இந்தியாவின் ஹரிஜன் கடவுளின் குழந்தைகள். ஓகேவா? சோ அது மட்டும் இல்லாம இந்த காந்தியடிகளோட பூனா உடன்படிக்கையில காந்தியடிகளால் ஏற்பட்ட பூனா உடன்படிக்கை மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வங்காளத்திலையும் பஞ்சாப்லையும் பெரும்பான்மையா இருந்த இந்துக்களோட பிரதிநிதித்துவம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கும். சரியா? வங்காளத்திலையும் பஞ்சாப்லையும் பெரும்பான்மையா இருந்த இந்துக்களோட பிரதிநிதித்துவம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கும். சரியா? பூனா உடன்படிக்கை என்பது பார்த்தீங்கன்னா காந்தியடிகளோட உயிரை மட்டுமே காப்பாற்றியது. ஏன்னா காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதத்தை தொடங்கி இருப்பாரு. ஏன்னா காந்தியடிகள் உண்ணாவிரதத்தை தொடங்கி வயசான காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தவறா ஏதாச்சும் நடந்துரும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா அம்பேத்கரும் பார்த்தீங்கன்னா அந்த பூனா உடன்படிக்கை பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியிருப்பார். ஓகேவா? ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா டிஜி டெண்டுல்கர், சரியா, டிஜி டெண்டுல்கர், இந்த டிஜி டெண்டுல்கர் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா பூனா உடன்படிக்கை என்பது காந்தியடிகளோட உயிரை மட்டுமே காப்பாற்றியது அப்படின்ற ஒரு கூற்றை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாரு. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மூன்றாவது வட்டமேசை மாநாடுகளும் அதோட பின்னணியிலும் பார்த்தீங்கன்னா நடக்கும்.
ஓகேவா? ஸோ அந்த மூன்றாவது வட்டமேசை மாநாடு எப்போ நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா 1932 நவம்பர் 17 முதல் டிசம்பர் 24 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடக்கும். சரியா? ஸோ அந்த மாநாடுகளில் கலந்து கொண்டவர்கள் எத்தனை பேர்னு கேட்டீங்கன்னா 46 பேர் பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு இருப்பாங்க. ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது வட்டமேசை மாநாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தகவல். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று வட்டமேசை மாநாடுகளோட பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை அறிக்கை, சரியா, ஒயிட் பேப்பர், அதாவது வெள்ளை அறிக்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1933 காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த 33 காலகட்டங்களில் வெளியிட்ட வெள்ளை அறிக்கை, அது மட்டும் இல்லாமல் வட்டமேசை மாநாடுகளோட அறிவிப்பு, ஓகேவா, சைமன் குழுவோட அறிக்கை, இந்த அறிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா முன் வச்சு 1935 ஆக்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேய பிரதிநிதி, அதாவது ஐந்தாம் ஜார்ஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளிப்பார். என் கில்டன் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பார். சரியா? ஸோ அதோட பின்னணியில பார்த்தீங்கன்னா 1935 ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி 1935 ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. ஓகேவா? ஸோ வட்டமேசை மாநாடுகள் பத்தின முழு தகவலே இவ்வளவுதான். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் தெரிஞ்சிச்சுனாலே போதும், இது அதிகப்படியான தகவல் தான். ஓகேவா? ஸோ இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.